தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வழங்கப்படுகிறது. லிஸ்ட்டு எங்க அது?
பேசுகிற கவனம் இருந்துச்சு. நம்முடைய மரியாதைக்குரிய ட்ரஸ்டி அவர்கள் முகமது ஹனீஃபா சாப் அவர்கள் அவளை பற்றி சொன்னதும் பாட்டு படித்ததும் என்னுடைய மூடே அவுட்டாக போச்சு. ஏன்னா வந்து அதனுடைய கவனங்களே மொத்தம் திரும்பிருச்சு. அவங்க நல்லெண்ணத்தில் சொல்கிறாங்கன்னாலும் எனக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு, ஒரு மாதிரியாக நான் ஒடிஞ்சிட்டேன். அதனால் அவங்க வந்து சொல்கிறத ஒரு துவாவாக, பெரிய ஆட்கள் ஒரு துவாவாக நான் கருதிக்கிட்டேனே தவிர, எனக்கு ரொம்ப வயசில் மூத்த, கல்வியிலே சிறந்த நல்ல மக்கள்லாம் நிறைய இருக்கிற இடத்துல நான் வந்து ஒரு குறைவான நிலையில் உள்ளவன் தான். ஆனால் அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப பணிவாக அவங்கள்ட்ட தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்னதையெல்லாம் ஒரு துவாவாக நான் கருதி கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்க உலமாக்களும் சரி, முஅத்தீன்களும் சரி, ஜமாத்தார்களும் சரி, ஹதரத்துக்கு அவர்கள் துவா செய்து கொண்டே இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ்.
ரெண்டாவது தூக்கிறாதியா.
ஹதரத்துடைய பணி தொடர்ந்து நடைபெறணும். அவருடைய பணியில் இன்ஷா அல்லாஹ் ஜமாத் உலமா சபை இன்னும் நிறைய சமுதாய சேவைகள் தொடரணும் என்று நான் துவா செய்கிறோம். நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஜமாத்துல்மா பணி மட்டுமில்லை, பிலால்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் எனக்கு தனி ஆர்வம் உண்டு. நான் வந்து கூட்டத்தில் கலந்துக்கிறணுங்கிறது இல்லை, அவங்கள்ட்டே சொல்லுவேன், நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கிறதையும் சொல்லுவேன். அதனால் நீங்கள் வந்து எல்லா நிலையிலையும் ஒன்றுபட்டு ஒரு வலிமையான நிலையில் இருக்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆசைங்க.
இது கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இருக்குது. இது இதை வாசிங்க.
அன்பிற்கினியவர்களே, இப்பொழுது விருது பெறுபவர்களுக்கான பெயர் வாசிக்கப்படும். தொடர்ந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஜனாப் எம்ஏ முஹம்மது அலி பேக் சாஹிப், இப்பள்ளியினுடைய மத்தின் சாஹிப். முகமது அலி பேக் சாஹிப் அவர்களுக்கு ஜமாத்துல் உலமாவினுடைய தகுதிமிக்க தலைவர் மௌலவி ஹாஜா மொய்னுத்தீன் ஹஸரத் அவர்கள் வழங்குவார். அடுத்தபடியாக தமிழ்நாடு பிலால் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஜனாப் ஏ முகமது யூனுஸ் சாஹிப் அவர்களுக்கு விருது வழங்கப்படும். நாரை தக்பீர்.
ஒரு நிமிஷம், அந்த பள்ளி உதவி சொல்லணும். அலிபேக் தான் அந்த பள்ளி செக்ரட்டரி, அசிஸ்டன்ட் செக்ரட்டரி
ஆ சொல்லுங்கள், தெரியாது சொல்லுங்கள்.
முடிச்சு போயா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
எங்கள் பள்ளியில் இருபத்தி ரெண்டு ஆண்டு இருபத்தி மூணு ஆண்டு காலமாக பணிபுரிந்த எங்கள் பள்ளியின் இந்த பாங்கு சொந்த பாங்கு குரலுக்கு உரிமை சொந்தக்காரர் எம் எங்கள் பிலால் முகமது அலி பேக் அவர்களுக்கு எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக இந்த பொன்னாடையையும் பொன்னாடையும் ஊக்கத்தொகையும் நிர்வாகத்தின் கமிட்டியின் சார்பாக அவருக்கு வழங்கப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக ஜனாப் எம் சலீம் கான் சாஹிப். கு லைனாக விறுவிறுன்னு வாங்க. குமந்தன் பள்ளிவாசலுடைய மதீன் சாஹிப் சலீம் கான் வந்துட்டாங்களா? ஜனாப் எம் ஜாக்கீர் அகமது சாஹிப், முபாரக் பள்ளிவாசல், திருச்சி. விறுவிறுன்னு லைனாக வந்துடுங்க, விறுவிறுன்னு வாங்க, வரிசையாக வாங்க. ஜனாப் கே மக்பூல் சாஹிப், அல் முஹம்மதியா பள்ளிவாசல். ஜனாப் ஏ முகமது ஜெயினுத்தீன் சாஹிப், மொஹித்தீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல். ஜனாப் ஏ முகமது அசனுத்தீன் சாஹிப், நத்தர் ஷா பள்ளி. ஜனாப் என் சாதிக் அலி, ஹைரோடு பள்ளிவாசல். ம் ஜனாப் எஸ் ஆர் சாப்ஜான். அல்லாஹு அக்பர். ஜனாப் ஏ முகமது அலி, அஞ்சுமணி அன்சாருல் முஸ்லிமீன் பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர். ஜனாப் ஹெச் கபீர் அஹ்மத், அல் அமீன் முஸ்லிம் ஜமாத் பள்ளிவாசல். ஜனாப் கே பி முஹம்மத்.
ஜனாப் நைனா முஹம்மது சார், சுன்னத் ஜமாத் தக்னி ஜும்மா பள்ளிவாசல். ஜனாப் எம் சையத் முஹம்மது. முன்னாடி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அமைதியான முறையில் உட்கார்ந்துருந்தால் நல்லாயிருக்கும். எம் சையத் முகமது வந்தாச்சா? ஏ முகமது சமூன். எம் தாஜுதீன். இப்படி வரிசையாக பின்னாடி வந்து நின்றுருங்க. எம் தாஜுதீன். நன்னாபாய். சரி, அப்படி வரிசையில் வந்து விறுவிறுன்னு போயிட்டே இருங்க. அப்துல் கரீம், எஸ் அப்துல் கரீம். எங்கே இருக்கார்? ஜி கலீல் அகமது.
ஜேபி சையது குர்ஷீத். வந்துட்டாங்களா? பள்ளியில் Syed Khurshid, A Abdul Basheer, M Muhammad Ali, G Aziz Khan, Abdul Ghani, Abdul Sattar, Muhammad Yusuf, Abdul Samad, A Muhammad Zakariya, K Muhammad Hanifa.
நெல்லை பொல் அஜித் ஐயா, நெல்லை பொள்ளாச்சி திருச்சியா? வேற திண்டுக்கல்லாம் கிடையாது. மூணு ஊர் தான் சரி. மூணு ஊரில் முப்பத்தி ரெண்டு பேர். திருச்சி சேர்த்துட்டேன். பெரம்பலூரா? அது தனியா? மொத்தம் நாலு ஊருக்கு முப்பத்தி ரெண்டு விருது. ரைட். ஆ, உசாபி மூணு பேரா? இவங்களுக்கு யாரு அப்போ? இவங்கெல்லாம் யாரு? இந்த முப்பத்தி ரெண்டு பேர் எல்லாம் பிலால் தானே? எல்லாம் உசாபி தானா? உஸ்தாத் பி தனி மூணு பேர். உசாபி
ஆமாம், போங்க, நீங்கள் போங்க. அவங்க எவ்வளோ தூரம் வாங்கி கொடுத்து
இல்லை, எங்கே அஜித்? உங்கள் பேர் எங்கே? உங்கள் பேர் இல்லை இருக்கா? இல்லை இல்லை இருக்கா? நோட்டீஸில்
இல்லை, நான் முன்னாடி
முகமது பிலால் ஏற்கனவே போட்டுக்க முடியல அஜித் உங்களுக்கு. சரி, நான் போட்டு விட்றேன். நியூஸ் போட்டு வரேன்.
நீங்கள் அனுப்புங்க, அந்த இது அனுப்பணும்ல,
ஆமாம், அதான் போட்டுட்டு இருக்கீங்க. நான் பார்த்துட்டேன்.
அது அங்கே மேலே கொடுத்துருவாங்க, சொல்லுவாங்க மேலே.
அங்கே கொடுத்துருவாங்களா? இங்கே கொடுத்துருவாங்க. அங்கே சரி.
சிறந்த சேவைக்கான விருது எஸ் ஷேக் அப்துல் சத்தார் சாஹிப் பிலால். எஸ் ஷேக் அப்துல் சத்தார் சாஹிப். அடுத்தபடியாக சிறந்த சேவைக்கான விருது ஏ நவாப் ஜான் பிலால். ஏ நவாப் ஜான் பிலால். ம் அடுத்து ஜனாப் ஜி ஹலீல் அகமது. பெண்களுக்கும் தரணும் இன்ஷால்லா, அது சொல்லிடுவோம் இன்ஷால்லா. ஆ அனுப்பிச்சாச்சா? ஆ மேலே கொடுத்துருவாங்க பெண்களுக்காக. ஜி ஹலீல் அகமது, ஜி ஹலீல் அகமது. சிறந்த சேவைக்கான விருது எம் எல் அப்துல் ரஸாக் ரப்பானி காதரி. பெண்களுடைய பேர் வாசி, பேர் சொல்லிடலாமே, யார் யாருக்குன்னு யார் யாருக்குன்னு சொல்லிடலாமே, என்னென்ன உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும்ல.
எது உஸ்தாத் பிகளுக்கான அந்த விருதாகிறது மேல் தளத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவருடைய பெயர்கள் S Zulekha B, J Rabia Beevi, A Fathimal. ம்
வட்டார சார்பாக பள்ளி மோதினாருக்கு திருச்சி மார்க்கெட் வட்டார ஜமாத்துலமா சார்பாக
ம் சொல்லிடுங்க, நீங்களே சொல்லுங்க.
திருச்சி மார்க்கெட் வட்டார ஜமாத் உலமா சார்பாக குமந்தான் பள்ளி மோதினார் அவர்களுக்கு வட்டார சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
ஆமாம் கொடுத்தாங்க. எங்கே? ஆமாம் இருந்தது, பேர் வாசிச்சோமே. ஆமாம் அது இருக்கா பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஜமாத் ஒன்று முப்பதுக்கு நடைபெறும். அதற்கு பிறகு ஹதரத்துடைய உரை தொடங் துறை தொடரும். அதன் பிறகு அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அறுசுவை உணவு அருந்தி பிலால் சங்கத்துக்காக துவா செய்து அனைவரும் சந்தோஷமாகவும் பூரிப்புடனும் செல்லுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இல்லை, தொழுதுட்டு ஹதரத்துடைய பேச்சை கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கப்புறம் நம்ம போகலாம்.
பேச்சுக்கு அப்புறம் ஜனாதா.
ஆ.
ஜனாதா பார்க்க.